ஜியோ, ஏர்டெல் நிறுவனங்களை தொடர்ந்து வோடபோன் ஐடியாவும் செல்போன் கட்டணங்களை உயர்த்துவதாக அறிவித்துள்ளது. மூன்று நிறுவனங்களின் உயர்த்தப்பட்ட சில முக்கிய திட்ட கட்டணங்களை பார்க்கலாம்.
நாட்டின் பிரதான செல்போன் சேவை நிறுவனங்களான ரிலையன்ஸ் ஜியோ மற்றும் பாரதி ஏர்டெல் ஆகியவை சமீபத்தில் தங்களது செல்போன் கட்டணங்களை அதிரடியாக உயர்த்தின. ஜியோ நிறுவனம் தனது செல்போன் கட்டணங்களை பதிமூன்று சதவீதம் முதல் இருபத்தி ஏழு சதவீதம் அளவுக்கு அதிகரித்துள்ளது. ஜூலை மூன்றாம் தேதி முதல் ப்ரீபெய்டு மற்றும் போஸ்ட்பெய்டு கட்டணங்கள் பத்து முதல் இருபத்தோரு சதவீதம் வரை உயர்த்தப்படும் என்று ஏர்டெல் அறிவித்துள்ளது. இந்நிலையில் செல்போன் கட்டணத்தை உயர்த்தியிருக்கும் நிறுவனங்களின் பட்டியலில் தற்போது வோடபோன் ஐடியா நிறுவனமும் இணைந்திருக்கிறது. தனது ப்ரீபெய்டு மற்றும் போஸ்ட்பெய்டு வாடிக்கையாளர்களுக்கான கட்டணங்களை ஜூலை நான்காம் தேதி முதல் பத்து முதல் இருபத்து மூன்று சதவீதம் வரை உயர்த்தியிருப்பதாக வோடபோன் ஐடியா அறிவித்திருக்கிறது. அதன்படி ஒன்றரை ஜிபி தினசரி டேட்டாவுடன் இருபத்தெட்டு நாட்கள் பேசுவதற்கான ப்ரீபெய்டு கட்டணம் ஜியோ வாடிக்கையாளர்களுக்கு இருநூற்று முப்பத்து ஒன்பது ரூபாயிலிருந்து இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாயாகவும், ஏர்டெல் மற்றும் வோடபோன் வாடிக்கையாளர்களுக்கு இருநூற்று தொன்னூற்று ஒன்பதிலிருந்து முன்னூற்று நாற்பத்து ஒன்பது ரூபாயாகவும் உயர்ந்துள்ளது. தினசரி ஒன்று புள்ளி ஐந்து ஜிபி டேட்டாவுடன் எண்பத்து நான்கு நாட்கள் பேசுவதற்கான கட்டணம் ஜியோவில் அறுநூற்று அறுபத்து ஆறு ரூபாயிலிருந்து எழுநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாயாக உயர்ந்துள்ளது. இதே திட்டத்துக்கான கட்டணத்தை ஏர்டெல் மற்றும் வோடபோன் ஐடியா நிறுவனங்கள் எழுநூற்று பத்தொன்பது ரூபாயிலிருந்து எண்ணூற்று ஐம்பத்து ஒன்பது ரூபாயாக அதிகரித்துள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.